ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரிப்பன் பக்கோடா, அதான் ரிப்பன் முறுக்கு சொல்கிறோம்ல, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்ச மாவு தான் இது. நீங்கள் அது வீட்டில் இல்லைன்னா கடையில் கூட இதை வாங்கிக்கலாம். இதை 2 கப் எடுத்திருக்கேன். இதோடைய ஒரு 3/4 கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு இதோட நம்ம சலிச்சு சேர்த்துக்கலாம். அதில் கப்பிகள்லாம் இல்லாமல் ஜலிச்சு சேர்த்துக்கலாம். மிக்சியில் நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். அடுத்தது இதோட நான் ஒரு 1/4 கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு 1/4 கப் அளவு, அதையும் இதோட சேர்த்து நல்லா சலிச்சு விட்டுருக்கலாம். சலிச்சுட்டு இதுக்கு தேவையான பொருள்களெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உப்பு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம், எள், அதோட வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பிடிச்சா போடுங்க, இல்லாட்டி ஓமம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக அதையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வெண்ணெய் நல்லா 2 ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுட்டு நல்லா கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்த உடனே தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு பதத்துக்கு நல்லா லூஸான பதத்துக்கு வந்துடும். நல்லா பிடிச்சி விட்டால் வர மாதிரி. நிறையா அதிக அளவு வெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகிடும். சரியான அளவில் தான் வெண்ணெய் சேர்க்கணும். 2 கப் மாவுக்கு 2 ஸ்பூன் வெண்ணெய் போதுமான அளவாக இருக்கும். சில சமயம் எண்ணெய் கூட குடிக்க ஆரம்பிச்சிடும். அதிக வெண்ணெய் போட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். முறுக்குலெல்லாம் ஆயிலாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம முறுக்கு அச்சில் நான் அந்த சிங்கிள் ரிப்பன் பக்கோடாக்கு போடுற அச்சு இருக்குல்ல, அந்த அச்சு தான் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து டைரெக்டாக எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுறலாம். ஸ்டவ்வில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு, அதில் போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. இது போதுமான அளவில் இருந்துச்சு. இது பாருங்கள், நல்லா ஃப்ளோ வருது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம்.
இது உடச்ச கடலை பவுட்ரு, பொட்டுக்கடலை பவுட்ரு போட்டிருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சம் பார்த்து அந்த சத்தம் அடங்கின உடனே எடுத்துடணும். சத்தம் அடங்கிடும். அடங்கிட உடனே எடுத்துட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ரிப்பன் முறுக்கு, ரிப்பன் பக்கோடா நமக்கு கிடச்சிரும். evening snacks-ஆக குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்தவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ ஸ்கூல் லீவ் விட்டோன்னே தினமும் ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு ஏதாவது ஒன்று ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். நல்லா சத்தம் அடங்கின உடனே எடுத்துடலாம். இப்படியே மீதி இருக்க மாவையும் மொத்தத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டாக ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். Thank you.